வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். சீர்காழியில் உலக தியான தினம் விழா. சீர்காழி டிசம்பர் இருபத்தி ஒன்று மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உலக தியான தினம் கொண்டாடப்பட்டது. உலக தியான தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று கொண்டாடப்படுகிறது. இது தியானத்தின் மாற்றும் பயிற்சி மற்றும் நமது நல்வாழ்வில் அதன் ஆழமான தாக்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டலாகும். வேகமான மற்றும் குழப்பமான உலகில் தியானம் அமைதியின் சோலையாக செயல்படுகிறது. தனிநபர்கள் உள் அமைதியை கண்டறியவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், தங்களுக்கும் தங்களைச் சுற்றியுள்ள உலகத்திற்கும் இடையே ஆழமான தொடர்பை வளர்த்துக் கொள்ள பயன்படுகிறது. தியானத்தின் பின்னணியில் உள்ள அறிவியல் நமது மூளை, உடல் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் இந்த நடைமுறையின் ஆழமான தாக்கத்தை வெளிப்படுத்துகிறது. நியூரோபிளாஸ்டிசிட்டி மூலம் தியானம் மூளையை மறுவடிவமைத்து கவனம், உணர்ச்சி கட்டுப்பாடு மற்றும் சுய விழிப்புணர்வு தொடர்பான பகுதிகளை மேம்படுத்துகிறது. இதனை கருத்தில் கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு தியானத்தின் அவசியத்தினை பற்றியும் எடுத்துரைக்கும் விதமாக இந்நிகழ்ச்சியானது சீர்காழி மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை மற்றும் Sirkazhi Rotary Club, Sirkazhi Temple Town மற்றும் சபாநாயகர் முதலியார் மேல்நிலைப்பள்ளி இணைந்து நடத்திய இந்நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் அறிவுடை நம்பி தலைமை ஏற்க மனவளக்கலை மன்ற பேராசிரியர் செல்லம்மாள் முன்னிலையிலும் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி சங்கங்களின் மண்டல துணை ஆளுநர் பாலாஜி மற்றும் Rotary Club of Sirkazhi Temple Town தலைவர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்வில் Rotary Club of Temple Town செயலர் வினோத், இணை செயலர் கார்த்திக், மனவளக்கலை மன்றத்தின் பொருளாளரும் துணை பேராசிரியருமான செந்தில், ஆசிரியர் முத்துலட்சுமி மற்றும் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் மார்கண்டன், சக்திவேல், கபிலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிறைவாக பள்ளியின் உடற்கல்வி இயக்குனரும் உதவி தலைமை ஆசிரியருமான முரளிதரன் நன்றி கூறினார். Tamilnadu three sixty செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
நடத்த நடத்துவதற்கு ஆவணம் செய்து கடந்த இரண்டு நாட்களாக இதற்கான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்திய சீர்காழியில் சிறப்பாக செயல்படக்கூடிய மனவள கலை மன்றம் அறக்கட்டளையினுடைய நிர்வாகி இங்கே வருகை புரிந்ததாக திரு செல்லம்மா செல்லம்மாள் அவர்கள் இங்கே வருகை புரிந்ததால் அவர்களை அன்போடு வரவேற்பது பெருமகிழ்ச்சியாக இருக்கின்றோம்.